பீட்ரூட்னாலே பிங்க்குங்க. இந்த பீட்ரூட்டை வச்சு தான் நம்ம பாத் பவுடர் தயாரிக்க போகிறோங்க. அது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சின்ன வயசுலங்க இந்த பீட்ரூட் எடுத்து உதட்டுக்கு போடுங்க. அப்போல்லாம் லிப்ஸ்டிக்கெல்லாம் போட மாட்டோம், பீட்ரூட்டு தான் போடுவோம். அப்படியே ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுவோம். அட பிங்க் ஆகிட்டோமா அப்படின்னு நம்மளே நானே பார்ப்பேங்க கண்ணாடியில். அட இது போட்டு அழகாக இருக்கிறோமா அப்படின்னு அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இப்போ இந்த பீட்ரூட்டை வச்சு ஒரு பாத் பவுடர் தான் நம்ம பண்ண போகிறோம். இதை வந்து காய வச்சு எடுத்துக்கலாங்க. பீட்ரூட் பாருங்க நல்லா காஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு, பூலாங்கிழங்கு நல்லா காய வச்சு எடுத்து ஆவாரம்பூ, காய வச்ச ரோஜாப்பூ, நல்லா ஃப்ரெஷ்ஷான சந்தன பவுடருங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிக்கலாங்க. நல்லா அரைச்சி எடுத்துட்டுங்க. வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்ககிட்ட. ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்துருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் இந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுனால ஃபேஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. முக சுருக்கங்கள் போகும். அதே மாதிரி கரும்புள்ளிகளும் போகுங்க. ஃபேஸ் பார்த்தா நம்ம பேபி ஸ்கின் மாதிரி இருக்குங்க. தயிரோட கலந்தோன்னு பாருங்க, அந்த பீட்ரூட் கலரோட அது கலந்தோன்னு எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க பார்க்கறக்கே. இது என் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வரேங்க. பாருங்க, நான் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாங்க. நல்லா காஞ்சிச்சுங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். பாருங்க, என் ஃபேஸ் வந்து க்ளோவாகவும் நல்லா பிரைட்டாகவும் இருக்குது. இந்த பொருட்களை எல்லாம் சேகரித்து அரைச்சி எடுத்து ஃபேஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு நேரம் ரொம்ப நேரம் ஆச்சுங்க. இதுக்காகவே நம்ம எப்படி தயார் பண்ணுவோம் அதே மாதிரியே Fit and Food Tamil ங்க ஆவாரம்பு குளியல் பொடிங்க. சூப்பராக இருக்குங்க. ஃபேஸும் பிரைட்டாக இருக்குது. இவங்க பேஜை டேக் பண்ணுறேங்க. நீங்களும் எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணி பயனடைங்க. சூப்பர்.